மாணிக்கவாசகர் வரலாறு. மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரர். இவர் மதுரையில் வாழ்ந்து வந்தார். பாண்டிய மன்னரின் அமைச்சராக சிறந்த அமைச்சராக இருந்தார். பாண்டிய மன்னர் பொற்காசுகளை கொடுத்து குதிரைகளை வாங்கி வருமாறு சோழ நாட்டிற்கு அனுப்பினார். அவர் போகும் வழியில் திருப்பெருந்துறையில் குருந்தை மரத்தடியில் சிவபெருமானை கண்டார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தார். அவர் பாடல்களை, திருவாசக பாடல்களை பாடினார். சிவனுடன் ஐக்கியமானார். அவரை சிவபெருமான் மாணிக்க வாசகர் என்று பெயரை வைத்தார். இன்று முதல் நீ மாணிக்க வாசகர் என்று அழைக்கப்படுவார். மாணிக்கம் போன்ற திருவாசக நூல்களை இயற்றினார். சிவ தொண்டு புரிந்தார். சிவ கோயிலை எழுப்பினார். தான் கொண்டு வந்த பொன்னையும் பொருளையும் வைத்து சிவன் கோயிலை ஆவுடையார் கோவிலில் நிறுவினார். திருப்பெருந்துறையில் உள்ளது. மன்னர் தான் கொண்டு வந்த பொருட்களை கோவில் எழுப்பியதை கேள்வியுற்று மாணிக்கவாசகரை சிறையில் அடைக்கிறார். இதை கண்ட சிவபெருமான் குதிரை நரிகளை எல்லாம் குதிரைகளையாக்கி மன்னரிடம் குதிரை வீரராக சிவபெருமானே வருகிறார். மாணிக்கவாசகரை விடுதலை செய்கிறார்கள். பின்பு நரியாக மாறியதைக் கண்டு மீண்டும் சிறையில் அடைக்கிறார்கள். மாணிக்கவாசகர் துன்பப்படுவதைக் கண்ட சிவபெருமான் வைகை ஆற்றில் பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தினார். பாண்டிய மன்னர் வீட்டிற்கு ஒருவர் வைகைக்கரையை அடைக்க வேண்டும் என்று கூறினார்கள். வந்தி என்ற பாட்டிக்கு கூலியாளாக சிவபெருமானே வந்தார். தனக்கு கூலியாக பிட்டை தருமாறு பிட்டை சாப்பிட்டு விட்டு கரையை அடைப்பதாக கூறி பாட்டு பாடி கரையை அடைக்கவில்லை. பிரம்படி பட்டதுதான் மிச்சம். பின்பு சிவபெருமானே மன்னருக்கு காட்சி கொடுத்தார். மாணிக்கவாசகர் சிவன் அருளாலே சிதம்பரத்திற்கு சென்றார். அங்கு சிவபெருமானே மாறு உருவில் அந்தணராக வந்து திருவாசகத்தை மாணிக்கவாசகர் கூற கூற அவரே எழுதி சிதம்பரத்தில் அந்த ஓலைச்சுவடியை வைத்தார். மாணிக்கவாசகர் வாழ்க!